இந்த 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 யாரும் யாரும் உன் தட்டை பிடுங்கிட்டு போயிட மாட்டாங்க. பொறுமையா சாப்பிடு, சரியா? அப்படியே தட்டை பிடுங்கிறதுக்கு ஆள் பக்கத்துல நிக்கிற மாதிரி இவ்வளவு வேகமா அவக்க அவக்கு நான் சாப்பிடுவாங்க.
இந்த பாருங்க, காலையில் டீ கூட குடிக்காம வந்தாருங்க. ஸ்கூலில் வியாபாரமெல்லாம் எடுத்து கட்டிட்டோம். கட்டி முடிச்சுட்டு போகிறவங்களுக்கு அவங்க சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க.
ஸ்கூல்ல இங்க இருங்க.
என்ன தெரியுது? ஒன்றும் தெரியல.
பிரகதி ஸ்கூல்ல, பிரகதி ஸ்கூல்.
பிரகதி படிக்கிற ஸ்கூலில் சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, சொல்லும்போது நம்மளும் சாப்பிடுவோம்னு சொல்லி சாப்பிட்டா தானே. ஏ எனக்கு பசியெல்லாம் இல்லைன்ட்டு அங்கிட்டு போய்
அவங்க ஒரு பேச்சுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாங்க, உடனே தட்டை தூக்கிட்டு போய்.
எப்படியும் சாப்பிடலைங்க, பசி உயிரை போய்கிட்டு இருக்குன்னு திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த டைமில் அவங்க சாப்பிட விட்டா இதே சமயம்னு போய் உட்காந்து சாப்பிடணுமா? மொட்டை பகுமானத்துக்கு எனக்கு வேண்டான்னு சொல்லிவிட்டு பசிக்குது பசிக்குதுன்னு அங்கிட்டு போய் சொல்லிக்கிட்டு இருக்கலாமா? இப்படித்தான் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த குவாலிட்டியாக அந்த குணத்தை மாற்றிக்கங்க. நமக்கு வர்ற பசியில் சொல்லிடுவோம், அதை மாற்றிக்கங்க. பசின்னு வந்தால் சாப்பிட்றணும். நம்ம என்ன ஒரு குண்டா ஜோரா திங்க போகிறோம்? சும்மா கொஞ்சமாக தம்பிட்டு தானே திங்க போகிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
தின்னு.